ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, மற்றுமொரு தபசு காலத்தின் நாளிலே கடவுளுடைய வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளிலே லூக்கா 20வது அதிகாரம் 20 தொடக்கம் 26 பகுதிகளிலே வருகின்ற சீசருக்கு வரி செலுத்துதல் தொடர்பான பகுதியை நாங்கள் தியானிக்கப் போகின்றோம். இந்த பகுதியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே குற்றம் காணும்படிக்கு அங்கே இயேசுவினிடத்திலே கேள்வி கேட்கின்றார்கள். அந்த கேள்வியாவது, சீசருக்கு கப்பம் செலுத்துவது சரியா தவறா? ஆண்டவர் இந்த கேள்விக்கு ஞானமான ஒரு பதிலை கொடுக்கின்றார். அதாவது, அங்கு புழக்கத்தில் இருந்த ஒரு நாணயத்தை எடுத்து அந்த நாணயத்தில் சீசரின் உருவம் பொறிக்கப்பட்டிருப்பதை அவர்களுக்கு காண்பித்து, சீசருக்குரியதை சீசருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் கொடுங்கள் என்று ஆண்டவர் பதில் கூறுகிறார். அந்த பதிலுக்கு மாற்று பதிலை அவர்களால் கூற முடியவில்லை. அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு இதற்குள்ளே கொண்டு வருகிற செய்தி, இந்த உலகத்திலே ஆட்சி அதிகாரம் செலுத்துகின்ற பணம், பொருள், செல்வம், அதிகாரம் போன்றவை ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள் கொண்டு வர முடியாதவைகளாக காணப்படுகின்றது. அவை இறையாட்சிக்குள் பெறுமதியற்றவையாக காணப்படுகின்றது என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகின்றார். அத்தோடு கூட ரோம நாணயத்தை பற்றி பார்க்கிற போது, இந்த ரோம நாணயம் சீசரினாலே அல்லது ரோமர்களினாலே பலஸ்தீனாவுக்குள் பலவந்தமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று. ஆகவே இங்கு இயேசு சீசருக்குரியதை சீசருக்கு கொடுங்கள் என்று கூறுகின்ற போது அதன் வழியாக அங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருந்த அடிமைத்தன முறைமையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதிர்க்கின்றதை நாங்கள் காணலாம். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே வாழ்கின்ற நாங்கள் இந்த உலகத்திலே காணப்படுகின்ற தீமையான கட்டமைப்புகளை கூட இறையாட்சியின் ஒரு பகுதி என நாங்கள் எண்ணலாம் அல்லது சிலர் அவ்வாறு கூறலாம். ஆனால் கடவுளின் ஆட்சியானது நீதி, நியாயம், உண்மை, அன்பு போன்றவற்றால் நிறைந்து காணப்படுகிற ஒன்று. ஆகவே அவ்வாறான இறை விழுமியங்களை நாங்கள் பின்பற்றுகிற போது நாங்களும் ஆண்டவருடைய ஆட்சிக்குட்பட்ட மக்களாக நாங்கள் மாறுகின்றோம். மாறாக இந்த உலகத்தினுடைய தீமையான கட்டமைப்புகளை நாங்கள் பின்பற்றுகிற போது கடவுளின் ஆட்சிக்கு எதிரானவர்களாக நாங்கள் மாறுகின்றோம். இந்த தபசு காலத்திற்குள்ளே இறைவனோடு பயணிக்கிற நாங்கள் உலகத்தினுடைய ராஜ்யத்துக்கு அல்ல, கடவுளுடைய ஆட்சிக்கு எங்கள் வாழ்வை ஒப்படைக்க கடவுள் எங்களை அழைக்கிறார். ஆகவே அவ்வாறான இறை விழுமியங்கள் நிறைந்த வாழ்வை வாழ கடவுள் தாமே உங்களை ஆசீர்வதித்து இந்த நாட்களில் வழிநடத்துவாராக. ஆமேன்.